வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி மாதம் ப்ளஸ் மார்ச் மாத ராசி பலன்களில் மார்ச் மாதத்துக்கும் மாசி மாதத்துக்கும் பெரிய ஒரு டிஃப்ரெண்ட் கிடையாது. ரெண்டுத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினாலு நாள் தான் டிஃப்ரெண்ட்டு. இந்த பதினாலு நாளுக்குள்ளே தான் கிரகங்களுடைய சஞ்சாரம் இருக்குங்கிறதுனால நான் சொல்லக்கூடிய பலன் வந்து மாசி மாத பலன் தெரிஞ்சுக்கிறவங்களுக்கும் பொருந்தும், மார்ச் மாத பலன் தெரிஞ்சுக்கிறவங்களுக்கும் அந்த பலன் பொருந்தும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி மாதம் ப்ளஸ் மார்ச் மாத ராசி பலன்களில் மேசராசிக்குண்டான பலன்களை நாம் பார்க்கலாம். அடுத்த மாதம் நமக்கு, அதாவது நம்மளுடைய ராசிக்கு எப்படி இருக்கும் என்பதை இந்த மாதமே தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாறு போல் நாம் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் புத்திசாலித்தனமாகவும் இருந்து கொள்வதற்குத்தான் இந்த மாத ராசி பலன்கள் தெரிந்து கொள்ளப்படுகிறது. ஆனால் அதற்கு முன்பு நீங்கள் குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி பலன்கள், இந்த மாத ராசி பலன்கள், வார ராசி பலன்கள், தினசரி பலன்கள் இவையெல்லாம் தெரிஞ்சுக்கிற ஆர்வம் உங்களுக்கு இருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் என்ன லக்னம்னு முதல்ல தெரிஞ்சுங்க. அது மட்டும் இல்லை, உங்களுடைய ஜனன ஜாதகத்தை இப்பொழுதே எடுத்து பாருங்க. அதில் வந்து ராசி கட்டத்தில் குரு பகவான், சனி பகவான், சுக்கிரன், சூரியன், ராகு கேது மற்ற கிரகங்கள்லாம் என்ன நிலைமையில எப்படி இருக்காங்கன்னு தெரிஞ்சுங்க. அதே சமயத்தில் இப்போ உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குங்கிறதையும் தெரிஞ்சு வச்சிங்க. அதாவது நீங்கள் இப்போ எந்த கிரகத்தோட கண்ட்ரோலில் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அப் அதை தான் தசாபுத்தின்னு சொல்லுவாங்க. அப்போ தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாதராசி பலனாக இருக்கட்டும், இனி வரக்கூடிய குரு பயிற்சியாக இருக்கட்டும், இதெல்லாம் உங்களுக்கு நல்லாவே புரிய ஆரம்பிக்கும். இந்த சேனலுக்குள்ளே பிளேலிஸ்ட்டுக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா குரு பகவான், சனி பகவான், சுக்கிரன், சூரியன் நின்ற இடங்கள், பார்த்த இடங்கள் உண்டான பல வீடியோ பதிவுகள் போட்டிருக்கேன். அதையும் போய் கிளிக் பண்ணி பாருங்க. இது வரைக்கும் இந்த A N S twenty four bar seven Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே ஒரு பெல் பட்டன் ஒரு அதையும் ப்ரெஸ் பண்ணிங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்து அடுத்து வெளியிடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் கிடைக்கும். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸ் என்னங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய கமெண்ட்ஸ்களை போஸ்ட் பண்ணுங்கள். நன்றி. இப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் மாதம் ப்ளஸ் மாசி மாத ராசி பலன்களில் மேச ராசிக்கு உண்டான பலன் என்னவென்று பார்க்கலாம். மேச ராசிக்கு அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்னாம் பாதம் முடியக்கூடிய நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டான பலனையும் சேர்த்து தான் நாம இப்போ பார்க்க போகிறோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி மாதம் ப்ளஸ் மார்ச் மாத பலன்களில் மேச ராசி பார்த்தோம்னா இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு நல்லா கவனமாக கேட்டுங்க. உங்களுடைய ராசிக்கு சுக்கிரன், செவ்வாய் இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா பத்தாம் இடமா இருக்கக்கூடிய தொழிற்ஸ்தானத்திலிருந்து பதினோராம் இடமா இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடமா இருக்கக்கூடிய லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனாலையும் அதே பதினோராம் இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ சனி இருந்துட்டு இருக்கிறார். இப்பொழுது உங்களுக்கு சனி பயிற்சி நடந்துச்சு இல்லையா, அந்த வகையில் இப்போ மேசராசிக்கு பார்க்கும்போது சனி பகவான் எந்த இடத்துக்கு வந்து உங்களுடைய ராசிக்கு அமர்ந்திருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த பதினோராம் இடம் இருக்கக்கூடிய லாபஸ்தானத்தில் வந்து அமர்ந்திருக்கிறார். இப்போ உங்களுக்கு நடக்கக்கூடிய ச சனி பார்த்தீங்கன்னா லாபச்சனி யோகத்தை உங்களுக்கு நடந்திருக்குது. இப்போ இந்த சனி பயிற்சி வந்து லாபச்சனி யோகத்தை சனி உங்களுக்கு தந்திருக்கிறார். இது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் கிட்டத்தட்ட மூணு வருஷத்துக்கு உங்களுக்கு லாபச்சனி யோகம்தான். பல அற்புதம் உங்களுக்கு நடக்க போகுது சார். பொதுவாக இந்த கோச்சார ரீதியாக சனி பகவான் எந்தெந்த இடங்களுக்கு வரும்போது அதிகப்படியான யோகங்களை தருவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா கேட்டுங்க.
மூணாம் இடம், ஆறாம் இடம், பதினோராம் இடம், இந்த இடங்களுக்கெல்லாம் சனி வரும்போது அதிகப்படியான யோகங்களை தருவார். அந்த வகையில் இந்த மேசராசினியர்கள் நீங்கள் கொடுத்து வைத்த ஒரு ஆளுன்னே சொல்லலாம். பல விஷயங்கள் உங்களுக்கு எதெல்லாம் நடக்காமல் இருந்துச்சோ, எதெல்லாம் உங்களுக்கு நஷ்டமெல்லாம் சந்திச்சுக்கிட்டு இருந்தீங்களோ, இனி வரக்கூடிய இந்த மூன்று வருடங்களை நிறைய நீங்கள் லாபங்களை சந்திக்க போறீங்க. இந்த மாசத்துல பார்த்தீங்கன்னா அதே அந்த பதினோராம் இடத்துல சனி இருக்கார் இல்லையா, அந்த இடத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா அதே பதினோராம் இடத்துக்குள்ளே இந்த மாசத்துல, இந்த மார்ச் மாசத்துல சூரிய பகவானும் சஞ்சரிக்கிறதுனால எல்லா வகையிலும் இந்த மாசத்துல எல்லா வகையிலும் உங்களுக்கு ஒரு ஏற்றங்களை பெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு உண்டு சார். பல விஷயங்களுக்கு உங்களுக்கு சாதகமான பலன். கண்ணை மூடிட்டு நீங்கள் உங்களை காட்டில் விட்டால் கூட நீங்கள் காரியத்தை சாதித்து வந்துடுவீங்க. எல்லாத்துலேயும் ஏதோ ஒரு ஆதாயத்தை திரட்டிட்டு வந்தக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. உங்களுடைய பொருளாதார நிலைங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக உங்களுக்கு இருக்கும். இந்த மாதம் உங்களுக்கு ஸ்டார்டே ஆகும்போது ஏதாவது கையில் கா காசு கூட இல்லாட்டா கூட உங்கள் தேவைக்குன்னு நீங்கள் நினைக்கும் போது உங்களுக்கு பணப்புழக்கம் ஏற்பட்டு உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய ஒரு மாதமாக இந்த மார்ச் மாதம், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் மாதம் உங்களுக்கு அமைய போகுது. அதே சமயத்தில் இந்த மாதத்தில் நீங்கள் பொன் வாங்குறது, பொருள் வாங்குறது, வண்டி வாகனம், வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது போன்ற விஷயங்களை ஏதாவது ஈடுபடக்கூடிய வாய்ப்பெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். இது வரைக்கும் பிறந்த மண்ணில் நீங்கள் மேசராசி நேர்கள் ஒரு பிறந்த மண்ணில் ஒரு சதுர அடி கூட நிலம் இல்லாதவரும் இந்த இந்த மாதத்தில் ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு நிலம் வாங்கக்கூடிய யோகமைப்பு, இல்லை நிலத்துக்கு அட்வான்ஸ் கொடுக்கக்கூடிய யோகமைப்புலாம் இந்த மாதத்தில் நடக்கும். வண்டி வாகனங்கள், அதுவும் கதிரடிக்கக்கூடிய இயந்திரம், விவசாய சம்மந்தமாக இருக்கக்கூடிய கதிரடிக்கக்கூடிய இயந்திரம், டிராக்டரு, இது போன்ற வண்டி வாகனங்கள்லாம் யோ வாங்கக்கூடிய யோகமைப்பு கண்டிப்பாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல், நீங்கள் ஒரு ஃபைனான்ஸ் பார்ட்டிக்காரங்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா கொடுக்கல் வாங்கலாம் ரொம்ப ரொம்ப திருப்திகரமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு நிறையவே நடக்கும். குறைந்த வட்டியில் நிறைய பேர்கிட்ட உங்களுடைய இன்வெஸ்ட்டை கொடுத்து நிறைய லாபங்கள் பெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உண்டு. அதே சமயத்தில் பெரிய தொகைகளை, மிகப்பெரிய ஒரு தொகைகளை நீங்கள் ஈடுபடுத்தாமல் இருக்கிறது கொஞ்சம் கவனத்தோடு இருந்து செயல்படுங்க. எந்த விஷயமா இருந்தாலும் நீங்கள் யாருக்காவது நீங்கள் கடனை கொடுக்கக்கூடிய ஆளாக இந்த மேசராசி நேயர்கள் நீங்கள் இருந்தீங்கன்னா, நீங்கள் கடன் வாங்கக்கூடிய ஆள் இருக்காங்க இல்லையா, உங்கள்கிட்டேருந்து கடன் வாங்கக்கூடிய ஆள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய பேக்ரவுண்டை கொஞ்சம் செக் பண்ணிக்கிங்க. அப்படி பார்த்துட்டு நீங்கள் கடன் கொடுக்கறது நல்ல உசிதம். இருந்தாலும் உங்களுடைய ஆரோக்கிய குறைபாடுகளையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. ஏற்கனவே கடந்த காலங்களில் உங்களை ஆரோக்கிய சம்பந்தமான சில பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த மாதத்தில் வந்து இந்த ஒரு ஆரோக்கிய உங்களுடைய உடம்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களை பெருசாக எந்த விதமான பாதிப்பும் உங்களுக்கு இருக்காது. அதெல்லாம் பிரச்சனைகள் குறைந்து கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் கொஞ்சம் சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. பல விஷயங்கள் உங்களுக்கு ஆதாயம் உண்டு சார். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான பலன் உண்டு. படித்து முடித்து விட்ட கல்லூரி மாணவ மாணவிகளாக பொறுப்பே இல்லாமல் தேட்ரு செல்ஃபோனு சுற்றிக்கிட்டு இருந்தவங்களாம் பொறுப்பாக போய் ஒரு ஏ வேலையில் அமரக்கூடிய யோகம் இப்போலாம் இந்த காலகட்டத்தில் இந்த மாதத்தில் கண்டிப்பாக நடக்கும். அது சில பேருக்கு படிப்புக்கே சம்மந்தம் இல்லாத வேலையிலும் சே சில பேர் சேருவீங்க. என்னடா அது படிப்புக்கே சம்மந்தம் இல்லாத வேலையாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்காம வீட்டில் இருந்தால் நாலு காசு யார் கொடுப்பா, போய் தான் போய் பார்க்குமேன்ட்டு போய் பாருங்கள். அங்கே போனதுக்கு பிறகு நீங்கள் நினைத்தபடியே உங்கள் மனமாற்றங்கள் ஏதோ வைங்க, அதிலே ஸ்டாண்டர்டாக நல்ல ஒரு வருமானமாக அது இருக்குது அப்படிங்கிற ஒரு மனமகிழ்ச்சியெல்லாம் சில பேருக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இன்னும் சிலருக்கு கார்ப்பரேட் நிறுவனங்கள்லாம் அண்டை மாநிலமாக இருக்கக்கூடிய ஆந்திரா, கர்நாடகா, டெல்லி, மும்பை, கல்கத்தா இல்லை சென்னையிலே போன்ற பெரிய பெரிய நிறுவனங்களில் கார்ப்பரேட் நிறுவனங்கள்லாம் சில பேருக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் கண்டிப்பாக நடக்கும். தடைப்பட்டுக்கிட்டு இருந்த தோசை ஜாதகங்களுக்கெல்லாம் இந்த மாதத்தில் கண்டிப்பாக நீண்ட நாட்கள் அது நைன்டி கிட்ஸாக இருக்கிறவர்களுக்கெல்லாம் மேசராசி உள்ள ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமணங்கிற செய்தி ஏற்பட்டு உங்களுடைய ஜாதகத்துக்கு பொருத்தமான ஜாதக அமைப்பு ஏற்பட்டு இன்னும் அடுத்த மாதத்தில் நிச்சயதார்த்தம் வச்சுக்கலாம்ப்பா, இந்த பூ போட்டு வச்சுக்கலாம், மண்டபம் கிடைக்கல சீக்கிரமாக நம்ம அடுத்த மாதமே நிச்சயதார்த்தம் பண்ணிக்கலாங்கிற மாதிரி சொல்லி வைக்கக்கூடிய சூழ்நிலைலாம் கண்டிப்பாக இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. மொத்தத்தில் இந்த மாதத்தில் உங்களுக்கு சுப விரய செலவுகள் நிறைய நடக்க போகுது. உங்களுடைய பேங்க் பேலன்ஸ்லாம் கண்டிப்பாக குறையும். எல்லாத்துக்கும் நல்ல காரியங்களுக்கு நீங்கள் செலவு பண்ண போகிறீங்க. கல்யாணம், காது குத்து, பிள்ளைங்களோட படிப்பு செலவு, வெளிநாடு சம்மந்தமாக போகிறது, விசா அப்ளை பண்ணுறது, பல விஷயங்களும் எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவான ஒரு எனர்ஜி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. உத்தியோகஸ்தர்களுக்கு நீங்கள் ஒரு அரசாங்கத்தில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஆளாக நீங்கள் இருக்கலாம், இல்லை ஒரு தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஆளாக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு இது வரைக்கும் தடைப்பட்டுக்கிட்டு இருந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இடமாற்றம், அதாவது நீங்கள் வேலை பார்க்கறது ஒரு இடம், உங்களுடைய குடும்பம் வேறு இடத்துல இருக்கும் இல்லையா, அதனால் சொந்த சொந்த ஊருக்கு சில பேர் இடமாற்றம் கேட்டுட்டு இருந்திருப்பாங்க. சொந்த ஊருக்கு சில பேருக்கு இடமாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த மாதத்தில் கண்டிப்பாக நடக்கும். அது மன மகிழ்ச்சி எக்கச்சக்கமாக அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. வீட்டில் இருக்கிறவங்களாம் சந்தோஷமாக இருப்பாங்க சார். உங்கள் கையில் கா காசு இல்லாட்ட கூட வீட்டில் இருக்கவங்களாம் சந்தோஷமாக இருக்கணுங்கிற ஒரு மனநிலை இருக்கும் இல்லையா, அது இந்த மாதத்தில் உங்களுக்கு நடந்தேறும். சரி சார், இவ்வளோ அற்புதமாக சொல்லியிருக்கீங்க, ஏதாவது பரிகாரம் இருக்கா என்று கேட்பவர்களுக்கு இந்த மாதத்தில் நீங்கள் தேய்பிறை அஷ்டமியாக இருக்கட்டும், இல்லை வளர்பிறை அஷ்டமியாக இருக்கட்டும், பைரவர் வழிபாடு, துர்க்கை வழிபாடு, சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணீங்கன்னா அனைத்தும் நன்மையாக நடக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மேசராசினியர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. நன்றி, வணக்கம்.